அடுத்ததா நான் கூப்பிட போறது ஸ்ரீஜா மேம். ஸோ பல படங்கள்ல இவங்களோட குரல் நம்ம கேட்டு வளர்ந்துருக்கோம். எத்தனையோ ஹீரோயின்ஸ்க்கு அவங்க டப் பண்ணிருக்காங்க. அவங்களோட உண்மையான குரல் என்னன்றது நமக்கு தெரியாது. ஆனா இவங்க குரல் தான் நமக்கு அவங்க குரலை ரொம்ப நாள் நினைச்சிட்டு இருப்போம், இன்க்ளூடிங் சிம்ரன் மேம். ஸோ இன்னைக்கு சமீபமா அவங்க நிறைய படங்கள்ல பார்க்கறது ரொம்ப சந்தோஷம். ஸோ டூரிஸ்ட் ஃபேமிலியில முக்கியமான கேரக்டர் ப்ளே பண்ணிருக்காங்க. Please welcome ma'am, please ma'am.
எல்லாருக்கும் வணக்கம். Thank you. என்ன சொல்றதுன்னே தெரியல. I'm really excited. ஏன்னா டைரக்டர் அபிக்கு தான் நான் முதல்ல நன்றி சொல்லணும். இப்போ இவங்க சொன்ன மாதிரி ஆஸ் அ டப்பிங் ஆர்டிஸ்ட் சிம்ரன் மேம்க்கு நான் நேருக்கு நேர், கனவே கலையாதே அந்த மாதிரி அந்த படத்துக்கு நான் உங்களுக்காக பேசியிருக்கேன். அப்படி பேசுனதை நான் பெரிய பிளஸ்ஸிங்காக நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது அவங்களோட ஒரு காம்பினேஷன்ல, சசிகுமார் சாரோட காம்பினேஷன்ல எனக்கு இதுல ஒரு சின்ன ரோல் அபி நரேட் பண்ணப்போ I was really thrilled. ஏன்னா அபியோட நரேஷன் அவ்வளோ சூப்பரா இருந்தது. அவர் என்ன சொல்லி கொடுத்தாரோ, லைக் what he expected, அதுதான் நான் இப்போ சமுத்திரக்கனி சார் கூட அவ்வளோ சொன்னது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. I am feeling really blessed. ஏன்னா அவர் மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட், அதை பத்தி எடுத்து சொல்லணும்னா it's not easy. So எல்லா புகழும் அபிக்கு தான் நான் சொல்லணும். And I am very thankful to the director and the producers. ஏன்னா இந்த படம் அபி வந்து வீட்டில் எனக்கு நரேட் பண்ணும்போது வீரதீர சூரனுடைய படத்துலயும் நான் நடிச்சிட்டு இருந்தேன். அதோட சின்ன கிளாஷ் இருந்தது. பட் ஆனா மில்லியன் டாலர் ப்ரொடக்ஷன் கேட்ட உடனே I really wanted to do it. I said no, எப்படினாலும் நான் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணணும். Because good night, lovers ரெண்டு படமே எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். ஸோ அதனால இந்த படம் எப்படியும் மிஸ் பண்ணக்கூடாதுன்ற ஒரு இதுல தான் நான் எப்படி எனக்கு by God's grace dates adjust ஆயிடுச்சு. Sasikumar sir and the entire team எல்லாரும் அவ்வளோ ஹோம்லியா எனக்கு சப்போர்ட் பண்ணி, அவ்வளோ என்ன சொல்றது, ஒரு ஆர்டிஸ்ட்ன்ற மாதிரி இல்லாம ஒரு அம்மான்ற ஒரு ஸ்தானத்தை கொடுத்து எனக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணி எனக்கு இந்த ரோலை நான் நல்லா பண்ணியிருக்கேன்னா the credit goes to the director and to the entire team. I'm thankful to the DOP and the assistant directors. எல்லாருமே சின்ன பசங்களா இருந்தாலும் டைம் வேஸ்ட் பண்ணாம, ரொம்ப ரீடேக்ஸ் எதுவும் இல்லாம அவ்வளோ they knew what they wanted. So அதனால அந்த டவுட்ஸே இல்லை. டைரக்டர் எனக்கு அந்த சீன் சொல்லி கொடுக்கும் போதே நான் ஒரு டேக்ல நான் வந்து அது என்னன்றது என்ன சொல்றது, I was just shocked. I said, "Sir, I was just listening to your words. நீங்க எப்படி நடிச்சீங்கன்றது அவ்வளவு அழகா நடிக்கிறீங்க நீங்க" அப்படின்னு. ரிமெம்பர், ஒரு டேக்குக்கு முன்னாடி அவர் அதை சொல்லி கொடுத்தப்போ நான் அப்படியே நின்றுட்டேன். திருப்பி இன்னொரு வாட்டி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு தான் நான் அதை உள்வாங்கினேன். எனக்கு அவ்வளோ பிரமிப்பா இருந்தது, இந்த சின்ன பையன் அவ்வளோ அழகா அதை சொல்லி கொடுக்குறாரு அப்படின்றதுல. அண்ட் ஹீஸ் அ பிரில்லியன்ட் ஆக்டர்ன்றதுல அதுலயே தெரிஞ்சிச்சு எனக்கு. அண்ட் அவர் இதுல ஒரு ரோல் பண்ணியிருக்கான்றது நான் படம் பார்க்கல.
And I wish him all the best, God's blessings. இன்னும் எல்லாரும் விஷ் பண்ண மாதிரி நல்ல இடத்துக்கு நீங்க இன்னும் மேல மேல வருவீங்க. And thanks to the producers for having me in this film. Thanks to the production manager and to all the entire team here and assistant directors எல்லாருக்கும் நான் ரொம்ப thanks சொல்றேன். இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி படம் நல்ல வெற்றி அடையணும், எல்லாரும் பார்க்கணும். எல்லாரும் you should recommend your friends and family. எல்லாரும் விஷ் பண்ண மாதிரி let's have a success meet very soon. Thank you so much. God bless.